மனமுளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன். நெஞ்சில் உண்மை உண்டு.
mtcl கனடாவில் நடந்த இன்றைய ஃபைனலை நான் காணொலியாக வடிவமைத்து வெளியிடுறேன். இன்றைக்கு நம்ம எடுக்கப்பட்ட சின்ன சின்ன புகைப்படங்கள், சின்ன சின்ன காணொலிகளை நான் பதிவு செய்கிறேன். இதை முகப்பு படமாக என்னோடய பேக்ரவுண்டில் இந்த படத்தை பதிவு செய்கிறேன். இந்த விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இதை வந்து என்னுடைய சமூக வலைதளங்களில் என்னை பின்பற்றக்கூடியவர்கள், கனடாவில் இவ்வளோ பெரிய ஈவெண்ட் நடத்துகிறாங்க, இது எவ்வளோ பெரிய வரலாற்று சாதனை, இது ஏன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லது இந்தியர்களாக உலக நாடுகள் முழுவதும் பரவி வாழ்கின்றவர்களுக்கு ஏன் நமக்கு இதெல்லாம் தெரியலை என்பதற்காக, இதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இதை படம் எடுத்து உங்களுக்காக இதை நான் வந்து எடிட்டிங்கெல்லாம் பண்ணி இதை நான் பதிவு செய்கிறேன். விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் எல்லாரும் வீடியோ கேமில் விளையாடுவது அப்படிங்கிறது அது பயனில்லாத ஒரு விளையாட்டு. அது மட்டுமல்ல, புகையோடு இருப்பது நமக்கு எப்பவுமே பகை தான். அது எந்த பகையில் முடியும்? இந்த உடல் நலத்திற்கு ஒரு தீமையான ஒரு பகையாக முடியும். மது அப்படிங்கிறது நம்மளை ஒட்டுமொத்தமாக மயக்கமடைய வைத்து அதற்கப்புறம் நம்மளைய சம்பவம் பண்ணிடும். அதனால் இது போன்ற விடயங்கள் விளையாட்டுக்களில் தவிர்த்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை விளையாட்டை நேசித்து நீங்கள் அனைவரும் ஆரோக்கியமாக விளையாட்டுக்களை விளையாடி உங்களினுடைய விளையாட்டையும் உங்களினுடைய விளையாட்டினுடைய வாயிலாக உங்களினுடைய உடல் நலத்தையும் நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். சாதி மதங்களை கடந்து இந்த விளையாட்டு தான் நம்மளை அனைவரையும் ஒன்றிணைக்கின்றது. இந்த TPCL பங்கு பெற்ற 32 அணிகளுக்கும் நான் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். நெருப்பு தமிழன். கிரிக்கெட் அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சோன்னா, இன்றைக்கு நம்ம ஆசியா கண்டங்கள் இருக்கக்கூடிய ஆசியா நாடுகளில், இந்தியா, இலங்கையில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஆம்பளை பிள்ளையும் பேட்டோட தான் பிறக்கலை அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிரிக்கெட்டை விளையாடலைன்னா அவன் ஆம்பளையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு இன்றைக்கு இளைய தலைமுறையினுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் உணர்விலும் ரத்தத்திலும் ஊறிய ஒரு விளையாட்டாக இன்றைக்கு நமக்கு பாரம்பரிய விளையாட்டு மாதிரியே மாறிடுச்சு. 100 நாடுகள் சேர்ந்து கால்பந்து விளையாடுது. ஆனால் அது பெரிதாக பேசப்படுதோ பேசப்படலையோ, வெறும் 10 நாடுகளுக்குள்ள விளையாடக்கூடிய கிரிக்கெட் இன்றைக்கு இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த கிரிக்கெட்டை ஒரு 12,000 மைல்களுக்கு அப்பால கனடாவில் வந்து ஒரு உருவாக்கி, அதில் ஒரு லீக்கை உருவாக்கி, அந்த லீக்கை ஒரு 30 ஆண்டுகள் நடத்துகின்ற ஒரு சாதனை அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இதை சாதாரணமாக ஒரு பணத்திற்காக இதை நடத்த முடியாது.
உணர்வால தான் இதை வந்து வெகுண்டெழுந்து இது போன்ற ஒரு பெரிய ஒரு லீக்கில் நடத்த முடியும். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. 30 ஆண்டுகளாக MTCL Markham Toronto cricket league இந்த ஒரு ஈவெண்ட்டை முதன் முதலாக கனடாவில் துவங்கி இவங்க soft tennis ball, cricket ball, இலங்கையில் அவங்க டென்னிஸ் பாலில் தான் அதிகமாக கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதை அப்படியே இங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம உள்ளூர்களில் நம்ம விளையாடக்கூடிய கிரிக்கெட் நம்ம விளையாட்டையெல்லாம் நம்ம பல பேர் மறந்துட்டு வெளிநாடுகளுக்கு வந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நிலை மாறிடுது, நம்மளுடைய பாதை மாறிடுது, பயணங்கள் மாறிவிடுகின்றன. ஆனால் அவங்க ஊரில் விளையாண்ட அதே டென்னிஸ் பால், அதே சாஃப்ட் டென்னிஸ் பால் கிரிக்கெட்டை கொண்டாந்து இங்கே 30 ஆண்டுகளாக ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடத்துகிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய வரலாற்று சாதனை அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல சிந்திக்கணும். கனடான்னு சொல்லும்போது கனடாவில் ஏகப்பட்ட புகழ்பெற்ற அணிகள் இருக்குது. ஹார்ட் பால் விளையாடுறாங்க, சாஃப்ட் டென்னிஸ் பால் விளையாடுறாங்க, ஹார்ட் டென்னிஸ் விளையாடுறாங்க. இதுல எல்லாம் பல பிரிவுகள் இருக்குது. கனடான்னு சொல்லும்போது ஒரு உலகத்தரம் வாய்ந்த கிரிக்கெட் ஸ்டேடியங்கள்லாம் மார்க்கம், அதாவது மிசிசாகா, பிராம்டனில் இருக்குது. இப்போ இங்கே வந்து ஸ்கார்பரோ கிரிக்கெட் லீக்கு, மார்க்கம் அப்படி இப்படின்னு பல்வேறு விதமான லீக்ஸ் வந்து இங்கே வந்து விளையாடுறாங்க. இதில் டென்னிஸ் பால் அப்படின்னு சொல்லும்போது இந்த டென்னிஸ் பால்களுக்கு ஒரு சாஃப்ட் டென்னிஸுக்கு கிரிக்கெட்டே இங்கே இல்லை. இங்கே உருவாக்கியது இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்து இங்கே வந்த ஈழத்து தமிழர்கள் தான். இப்போ இங்கே ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்துகிறாங்க. நம்ம கேரளாவிலிருந்து வந்த இன்றைக்கு வந்து மலையாள சகோதரர்கள் உறவுகள் அவங்க நடத்துகிறாங்க. ஆனால் அதில் வந்து மலையாளி மட்டும்தான் கிரிக்கெட் விளையாட முடியும், எல்லாரும் விளையாட முடியாது. நீ மலையாளியாக இருந்தால் மட்டும்தான் விளையாட்டுக்கு சேர்த்துக்கிறான். அதுதான் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனமான நடைமுறை. ஆனால் இப்போ இங்கே வந்து ஈழத்து தமிழர்கள் இந்த குழுவை உருவாக்கி இங்கே யார் வேண்டுமானாலும் வந்து விளையாடலாம். அதுதான் இனம் சாதி பாகுபாடின்றி நீங்கள் எல்லாரும் வாங்க, விளையாட்டை நேசிப்போம், விளையாட்டு என்பது ஆரோக்கியமானது என்பதற்கு உதாரணமாக இன்றைக்கு இந்த லீக்கை நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து இதுலேயும் பல லீக் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த லீக் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். 30 ஆண்டுகள் இன்றையோடு அவங்க முடிவடைந்து 32 அணிகளோடு இன்றைக்கு இறுதிப் போட்டியை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லலாம். இந்த MTCL கமிட்டிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் Nerupputhamizhan Media சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு கிரிக்கெட்டின் மீது ஒரு பெரிய பேரார்வம் கொண்டவன் என்கின்ற ஒரு முறையிலையும், சமூக ஆர்வலர் என்கின்ற ஒரு முறையிலையும், விளையாட்டுகளை ஊக்குவிக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற முறையிலையும் தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன்.
அதனால் இந்த காணொளி என்பது விளையாட்டினுடைய நலன் கருதி என்னுடைய சமூக வலைதளங்களை நான் பதிவு செய்கிறேன். இன்றைக்கு நிறையா படம் எடுத்திருக்கிறேன், சின்ன சின்ன காணொலிகள் எடுத்திருக்கிறேன், அதையும் நான் இதில் குறிப்பிடுறேன். இப்போ இன்றைக்கு இறுதிப் போட்டி நடந்தது. இறுதிப் போட்டியில் 32 அணிகள் பங்கு பெற்று 32 அணிகளில் 16 அணிகள் வந்து பிளே ஆஃப்க்கு அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. இந்த 32 அணிகளில் தலா அவங்களுக்கு வந்து 29 ஆட்டங்கள் வந்து ஒவ்வொரு அணிகளுக்கும் 29 போட்டிகளில் அவங்க கலந்து கொண்டு விளையாடுறாங்க. இதில் முன்ன பின்ன இருக்கலாம், எனக்கு சரியாக தெரியல, அந்த லீக்கில் நான் விளையாடலை. இப்போ இந்த 29 ஆட்டங்கள் விளையாடுறாங்களோ இல்லை அது குறைவான ஆட்டங்கள் விளையாடுறாங்களோ எதுவாக இருந்தாலும் இப்போ ஒவ்வொரு அணிகளுக்கும் சராசரியாக 25 ஆட்டங்களுக்கு மேலே அவங்களுக்கு ஒவ்வொரு டைம் டேபிளில் அவங்க விளையாடுறாங்க. இப்போ அவங்க விளையாண்டு அதில் 16 டாப் 10, 16 டாப் 10ல் 16 அணிகள் வரக்கூடிய அணிகளுக்கு மட்டும்தான் அவங்க வந்து செலக்ட் ஆகுறாங்க. அவங்க தான் பிளே ஆஃப்க்கு வர்றாங்க. பிளே ஆஃப்ல இருந்து செலக்ட் ஆகுறவங்க 16 டீம்லேருந்து 8 டீம் ஆகுது, 8 டீம்லேருந்து 4 டீம் ஆகுது, 4 டீம்லேருந்து 2 டீம் ஆகுது. Play off, quarter final, semifinal, அதற்கப்புறம் ஃபைனல். இப்போ இந்த ஃபைனலில் 2 அணிகள் வந்து பங்கு பெற்றாங்க. 2 அணிகள் என்று சொல்லும்போது இந்த 2 அணிகள் எப்பவுமே இவங்க தாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி பல பல அணிகள் பங்கு பெற்றிருந்தாலும் இவர்கள் தான் என்னுடைய கணிப்பில் இருந்த அணிகளும் கூட நான் அதற்கான காணொலிகள் வெளியிடுவதற்கு எனக்கான நேரங்கள் இல்லாமல் இருந்தது. ஜிபிஎஸ் சூப்பர் கிங்ஸ் மற்றும் கூகஸ் இவங்க 2 பேரும் வந்திருந்தாங்க. இந்த 2 அணிகளை பற்றி சொல்லும்போது கூகஸ் ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு அணி தான். 15 ஆண்டுகளாகவே ரொம்ப திறமை வாய்ந்த வீரர்களை கொண்டு தான் விளையாடுறாங்க. இப்ப சமீப காலங்களில் வந்த புதுமுக வீரர்களும் அறிமுக வீரர்களும் அவர்களும் படுபயங்கர திறமைகளோடு அவங்களும் விளையாடுவதனால இந்த அணிக்கு வந்து மென்மேலும் வலு சேர்த்து இவங்க வந்து எல்லா ஈவெண்ட்லையுமே அவங்க டோர்னமெண்ட்ஸ் போகிற எல்லா டோர்னமெண்ட்ஸ்லையும் அவர்களுடைய பங்கு என்பது செமிஃபைனல் ஃபைனலுக்கு அவங்களுடைய பங்கு என்பது இருக்கும், அங்கே இருப்பாங்க. அந்த இடம் தான் அவங்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடம்னே சொல்லலாம். இப்போ அவர்களெல்லாம் வெல்ல வேண்டும் அப்படின்னா அது அவ்வளவு ஒரு எளிதாக ஒரு இன்றைக்கு இருக்கக்கூடிய அணிகள் வெல்ல முடியாது. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அணிகளில் அவர்களும் ஒரு பெரிய அணியாகவே இங்கே வந்து வலம் வந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஜிபிஎஸ் சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்து ஒரு அணியாக இருந்ததை 2 அணிகளாக மாற்றினாங்க. எனக்கு தெரிந்த விடயங்கள் இதுதான். இந்த இதில் இப்போ இவங்க வந்து ஜிபிஎஸ் சூப்பர் கிங்ஸ் என்கின்ற ஒரு அணியை ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்குனாங்க. இப்போ இந்த அணி தான் வெற்றி நடை போடுது. இங்கே மட்டும் இல்லை, மோன்ட்ரியால் போனாலும் சரி, ஒட்டவாவுக்கு போனாலும் சரி, கனடாவுக்குள்ள எங்கே போனாலும் சரி, எங்கே நாக் அவுட் நடந்தாலும் சரி, இவர்கள் தான் குறுகிய காலங்களில் அதிகமான டிராஃபிகளை இவங்க தான் வின் பண்ணாங்க. இப்போ அதே போல் இன்றைக்கு நடந்த இந்த ஆட்டத்திலையும் ஜிபிஎஸ்ன்னு சொல்லும்போது இப்போ ஜிபிஎஸ்ஸினுடைய கோச்சஸ், அந்த டீமை நடத்தக்கூடிய ஆர்கனைசர்ஸ் உண்மையிலே அவர்களுக்கு பெரிய பாராட்டுகள் சொல்லணும். நம்ம குளிரில் விளையாட வரும்போது கூட அவங்களுக்கு தேவையான அவங்க எல்லாம் எப்படி விளையாடுவாங்க அப்படின்னு டிமார்டன்ஸில் போயிட்டு ஒரு பெரிய பெரிய பேரலை டீ காஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான உணவு, எல்லாத்தையுமே அந்த சரியான நேரங்களில் கொடுத்து வீரர்களை உற்சாகப்படுத்தி விளையாட வைப்பதில் அந்த இதில் இருக்கக்கூடிய ஆர்கனைசர்ஸ்க்கு நம்ம பாராட்டுகளை சொல்லியே ஆக வேண்டும். இன்றைக்கு அவர்களுடைய இந்த ஊக்குவிக்கும் தன்மை தான் இந்த அணியை வந்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜிபிஎஸ்ன்னு சொல்லும்போது ஒற்றுமை தான் அவர்களினுடைய பலம். ஒற்றுமையோடு அவங்க வந்து விளையாடக்கூடியதுல ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இன்றைக்கு ஜிபிஎஸ் இறுதிப் போட்டியில டிராஃபியை வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த டிராஃபியை 30வது வருடத்தில் mtcl நடத்தக்கூடிய டிராஃபியை ஜிபிஎஸ் சூப்பர் கிங்ஸ் வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை படைச்சிருக்கிறாங்க. 12,000 மைல்களுக்கு அப்பால நாம் எல்லாம் இங்கே வந்து நாம் எல்லாம் குடியேறி நாம் வாழ்க்கையில் நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களுக்காக இங்கே வெளிநாடுகளுக்கு பொழைக்கிறதுக்கு வர்றோம். அப்படி இங்கே வரும்போது இங்கே தனக்கு நம்ம விளையாட வேண்டும் என்பதற்காக ஒரு லீக்கை உருவாக்கி அதை 30 ஆண்டுகளாக நடத்துவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லலாம். அதனால mtcl அந்த நடத்தக்கூடிய இந்த கமிட்டிக்கு உண்மையிலேயே நான் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்வதில் பெருமிதம் கொள்கின்றேன். மென்மேலும் நீங்கள் வந்து இன்னும் இந்த ஆண்டு 32 அணிகளோடு களமிறங்கி இருக்கிறாங்க. மென்மேலும் அடுத்த ஆண்டு இது இன்னும் 36, 40, 50 அணிகள்னு உங்களினுடைய வளர்ச்சி என்பது மென்மேலும் இருக்கணும். இது விளையாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியம். நீங்கள் விளையாட்டை ஊக்குவிக்கின்ற இது போன்ற ஒரு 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 விடயங்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே நாம் வந்து இவர்களுக்கு mtcl இந்த கமிட்டிக்கு மகுடம் சூட்டலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அது மட்டுமல்ல, 32 அணிகளுக்கும் 29 ஆட்டங்களை கொடுத்து அதை வந்து ஒரு ஒரு இந்த குறுகிய காலகட்டங்களுக்குள்ள மழை, புயல் இதையெல்லாம் வந்து பார்க்காம மைதானங்களில் வந்து மைதானம் கிடைப்பதில்லை, பெர்மிட் கிடைப்பதில்லை, பல்வேறு விதமான பிரச்சனைகள்லாம் வந்து இவ்வளவு பிரச்சனைகள்லையும் இவ்வளவு அணிகளை கட்டுக்கோப்பாக மிக குறுகிய காலகட்டங்களில் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா உண்மையில் அது ஒரு பெரிய ஒரு விடயம்தான் அப்படின்னு சொல்லலாம். இதற்காகவே MTCLக்கு நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரையிறுதியில் பங்கு பெற்ற அணிகளுக்கும் பிளே ஆஃப்ல பங்கு பெற்ற அனைத்து அணிகளுக்கும் 32 அணிகளாக இருந்த அணிகளுக்கும் ஒட்டுமொத்த அனைத்து கிரிக்கெட் அணிகளுக்கும் nerupputhamizhanmedia சார்பாகவும் என்னுடைய நானும் ஒரு விளையாடக்கூடிய விளையாட்டை நேசிக்கக்கூடிய என்கின்ற ஒரு முறையிலையும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.